கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இறைவன் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன் என்று, உனக்கு ஆசி வழங்குவேன் என்று. ஆனால் ஆபிரகாமுக்கோ குழந்தை இல்லை. ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். சாராவுக்கோ உதிரப்போக்கே நின்றிருந்தது. ஆனாலும் ஆபிரகாம் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நம் இறைவன் சாதாரணமானவர் அல்ல. அவர் மனம் மாற மனுபுத்திரரும் அல்ல. வாக்கு மாறாதவர். அவர் வழியே இல்லாத இடத்திலும் வழியை உருவாக்குபவர். சாராவின் அடைபட்ட கர்ப்பத்தை திறந்தார். ஆபிரகாமின் சந்ததியை பெரிய இனமாக்கினார். ஆபிரகாமும் ஆண்டவரின் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். எனவேதான் விசுவாசத்தின் தந்தையாக இன்றும் நம்மிடையே உயர்ந்து நிற்கிறார். இன்று நம்முடைய விசுவாசம் எப்படி உள்ளது? இறைவன் நமக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்துள்ளார். அவற்றை பற்றி பிடித்து கொண்டு உறுதியாய் ஜெபிக்க வேண்டும். நான் நினைத்த காரியங்கள் இன்னும் நடக்கவில்லையே என்று பின்வாங்கக்கூடாது. இறைவன் அனுமதிப்பது அனைத்தும் நம் நன்மைக்கே, தாமதமும் நன்மைக்கே. அவர் ஏற்ற காலத்தில் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நடப்பதற்கான சூழ்நிலையே இல்லாவிட்டாலும் இறைவன் நமக்காய் சூழ்நிலையை உருவாக்குவார். நாம் உறுதியான விசுவாசத்துடன் இறைவார்த்தையை நம் வாழ்வாக்குவோம். ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் கடினமான சூழ்நிலைகளை மேற்கொள்ளும் போது அவிசுவாசம் எங்களிடையே ஏற்படுகிறது. அதை மாற்றி ஆபிரகாமை போன்று உம் மீது உறுதியான விசுவாசத்தை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.